ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய ஆண்டிலே தேவன் நமக்கு புதிய காரியங்களை செய்து அருமையான வாக்குத்தத்தங்களை கொடுத்து ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வருவாராக. சத்தியம் டிவி நேயர்களுக்கு காதுள்ளவன் கேட்கக்கடவன் என்ற இந்த நிகழ்ச்சியில் கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எப்படியாயினும் ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிய எழுப்புதலை தருவார் என்ற நம்பிக்கையோடு கூட நாம் இருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கவனிப்போமாக. உபாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதாம் வசனத்தை வாக்குத்தத்த வசனமாக நாம் இந்த ஆண்டிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமாக எடுத்துக்கொள்வோம். கர்த்தரும் உனக்கு வாக்கு கொடுத்து உனக்கு சொல்லி இருக்கிறபடி நீ என்னுடைய கட்டளைகளெல்லாம் கை கொண்டால் எனக்கு சொந்த ஜனமாய் இருப்பாய் என்றும் நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன் என்றும் நான் சொன்னபடியே நீ உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு பரிசுத்த ஜனமாயும் இருப்பாய் என்றும் அவர் இன்று உனக்கு சொல்லுகிறார் என்றார். நீ எனக்கு சொந்த ஜனமாயிருப்பாய், நீ எனக்கு சிறந்த ஜனமாயிருப்பாய், நீ எனக்கு பரிசுத்த ஜனமாயிருப்பாய் என்ற இந்த வாக்குத்தத்தம் எவ்வளவு அருமையான ஒரு வாக்குத்தத்தம். இங்கிலாந்து தேசத்திலே ஒரு பெரிய மாடி கட்டடத்திலே எத்தனையோ டவர் இருக்கிற மாடி கட்டடத்தில் உயர்ந்த அந்த மாடியிலே தீப்பிடித்து விட்டது. கீழே இருந்து தீப்பிடித்து மேலே வந்து கொண்டே இருந்தது. கடைசியில் உள்ள அந்த மாடி தீப்பிடித்து எரிகிற அந்த சூழ்நிலையில் அங்கே ஒரு பெண்மணி தனியாக இருந்தாள். யாரும் விடுதலையாக்க முன் வரவில்லை. அவள் மிகுந்த வேதனையோடு கூட தன்னுடைய உயிர் போகப் போகிறதே, மேலிருந்தும் குதிக்க முடியாது, எந்த பக்கமும் அவளுக்கு போக வழி இல்லை. கடைசியில் என்ன செய்வதென்று திகைத்து அந்த புகையெல்லாம் உள்ளே வரும்போது தீயணைக்கும் படையை சேர்ந்த ஒருவன் ஒரு பெரிய ஏணி கொண்டு வந்து வைத்து அந்த வீட்டுக்குள்ளே ஜன்னலை உடைத்து உள்ளே புகுந்தான். போய் அந்த அம்மாவை தூக்கி கொண்டு, அந்த பெண்மணியை தூக்கி கொண்டு கீழே இறங்கி வந்து அவளை உயிரோடு கூட காப்பாற்றி ரட்சித்து விட்டான்.
அவள் திகைத்து போய் என்ன செய்வதென்று தெரியாமல் தன் வாழ்க்கையில் இப்பேற்பட்ட அற்புதம் நடந்துவிட்டது என்று திகைத்து கொண்டிருந்தாள். தன்னை யார் விடுதலையாக்கினது என்பதையே மறந்து விட்டாள். கடைசியில் அவள் கண்டுபிடித்தாள் யார் தன்னை காப்பாற்றினது. தன்னுடைய ஜீவனையும் கொடுத்து தன்னுடைய உயிரையே பணயம் வைத்து கடைசி கட்டத்தில் வந்து காப்பாற்றிய அந்த மனுஷன் யார் என்று கண்டுபிடித்து அவரை தன் வீட்டுக்கு அழைத்து விருந்து உபசரணை செய்து பாராட்டினாள். அந்த மனுஷன், இவள் தனிமையாயிருந்தாள், இவள் திருமணமாகாத, யாரும் அவளுக்கு உதவி செய்ய முடியாத அந்த நிலையில் அவன் சொன்னான், உன்னை காப்பாற்றியவன் நான் தான், ஆகையினால் நான் உன்னை சொந்த மனைவியாக ஏற்றுக்கொண்டு உன்னை பராமரிப்பேன் என்று சொல்லி அவளை சொந்தமாக ஏற்றுக்கொண்டான். அவர் ஒரு இரட்சகராக மாத்திரமல்ல, அவளை சொந்தமாக ஏற்றுக்கொண்டது போல நம்முடைய ஆண்டவர் இந்த உலகத்தில் நம்மை ரட்சிக்க வந்தவர் மாத்திரமல்ல, உன்னை ஒரு அழகான கன்னிகையாக ஆண்டவர் கண்டு அவர் மணவாளன் உன்னை ஏற்றுக்கொண்டு சொந்தமாக உன்னை எடுத்துக்கொண்டது போல உன் வாழ்க்கையில் மறந்து விடாதே, நீ அவருடைய சொந்த ஜனம். உன் மேலே அவர் பிரியமாயிருக்கிறார். உன்னை காப்பாற்றுகிற தேவன் உன்னை சொந்த பிள்ளையாக, அவர் சொந்தமானதில் வந்தார். சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களையும் தன் சொந்த பிள்ளைகளாக மாற்றின தெய்வம் இந்த தெய்வம். இந்த ஆண்டிலே அவர் உன்னை சொந்தமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். உன்னை சிறந்திருக்க பண்ணுவார். சிறப்பான காரியங்களை உனக்காக செய்ய அவர் திட்டம் வைத்திருக்கிறார். நிச்சயமாக ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். உன்னை ஒரு பரிசுத்த ஜனமாக மாற்றி உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறார். உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஆறாம் வசனம் வாசிக்க நாம் கேட்போம். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம், பூச்சக்கரத்தில் உள்ள எல்லா ஜனங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தமக்கு சொந்தமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார். பூச்சக்கரத்தில் எத்தனையோ ஜனங்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ கோடி மக்கள் இருக்கிறார்கள். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனத்தை அன்றைக்கு தெரிந்து கொண்டார். இன்றைக்கு எல்லா ஜாதிகளிலும் இருந்து, எல்லா கோத்திரங்களிலும் இருந்து, எல்லா பாஷைக்காரர்களிலும் இருந்து அவருக்கு சொந்தமாக உன்னை தெரிந்து கொண்டார் என்பதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். உன்னோடு கூட அவர் உன்னை தெரிந்து கொண்டு உன்னோடு வாசம் பண்ணுவதற்காக சொந்த ஜனமாக உன்னை தெரிந்து கொண்டார். ஏழாம் வசனத்தை வாசிக்கும் போது, கொஞ்ச ஜனமாயிருந்தாலும் உன் மேல அன்பு வைத்து உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். நீ ஜனங்களெல்லாம் கொஞ்சமாயிருந்தாய், ஆனால் உன்னை தெரிந்து கொண்டார். ஏழையாயிருக்கலாம், எளியவனாயிருக்கலாம், இந்த உலகத்திலே உனக்கு ஒன்றுமில்லாமல் இருக்கலாம், ஆனால் உன் மேல அன்பு வைத்து உன்னை தெரிந்து கொண்டு மூன்று முக்கிய காரியங்களை உனக்கு செய்வார். பதினான்கு, பதினைந்து, பதினாறாம் வசனத்தில் சகல ஜனங்களிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அது மாத்திரமல்ல, பதினஞ்சாம் வசனம், சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார். அவர் உனக்கு விரோதமாய் எழும்பும் சத்துருக்களை நிர்மூலமாக்குவார். இந்த மூன்று முக்கிய காரியங்கள். கர்த்தர் உன்னை எல்லா ஜனங்களின் மத்தியில உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த ஆண்டு நீ அதை பார்ப்பாய். போராட்டங்கள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், எதிர்ப்புகள் வரலாம், பலவிதமான துன்பங்கள் இருக்கலாம். ஆனால் உன்னை அவர் சொந்த ஜனமாய் வைத்திருக்கிறபடினால் உன்னை அவர் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டிருக்கிறார். சகல நோய்களை உன்னை விட்டு விலக்குவார். இந்த நாட்களிலே பயங்கரமான நோய்கள் மாறி மாறி திசை மாறி வந்து கொண்டிருக்கும் போது, கடந்த ஆண்டுகளில் உன்னை பாதுகாத்த இந்த தெய்வம் இந்த ஆண்டிலேயும் நோய்களை உன்னை விட்டு விலக்குவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? ஆண்டவரே, நோய்களை எங்களை விட்டு விலக்கி போடும். உம்முடைய தயவு இரக்கம் எங்களுடைய நீதி அல்ல, எங்களுடைய தகுதியும் அல்ல, உம்முடைய சுத்த கிருபை. மற்றவர்களை பார்க்கிலும் நாங்கள் நீதிமான்கள் அல்ல. இந்த உலகத்தை விட்டு போனவர்கள் நாம் துன்மார்க்கர்கள், நாங்கள் நீதிமான்கள் என்று சொல்லுவதற்கில்லை. உம்முடைய தயவு, உம்முடைய இரக்கம் இந்த ஆண்டிலேயும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து நடத்த வல்லமை உடையவர். சத்துருக்கள் உனக்கு விரோதமாய் எழும்பி வரும்போது கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ணி நிர்மூலமாக்க வல்லமை உடையவர். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் பெரிய காரியங்களை உனக்கு செய்வார். ரெண்டு கொரிந்தியர் ஆறு பதினாறை நீங்கள் வாசிக்கும் போது, அவர் உங்களை எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையாக்கி உங்கள் தேவனாயிருப்பார், நீங்கள் அவருடைய ஜனமாயிருப்பீர்கள் என்று சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம், அவருடைய சொந்த ஜனமாய் எப்படி மாறுகிறோம்?
நாம் விக்கிரகங்களை விட்டு மனம் திரும்ப வேண்டும், அநீதியை விட்டு மனம் திரும்ப வேண்டும், அவிசுவாசிகளை விட்டு பிரிந்து வர வேண்டும். அசுத்தமானதை தொடாதிருந்தால் நான் உனக்கு பிதாவாயிருப்பேன், நீ எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாயிருப்பீர்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்ட வசனத்தை நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்றை வாசிக்கலாம். கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்துக்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய சொந்த ஜனத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்? முதல்ல உனக்கு பலன் கொடுப்பார், ரெண்டாவது உனக்கு சமாதானம் கொடுப்பார், மூணாவது அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் தம்முடைய ஜனத்துக்கு இதை செய்வேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆண்டவரை பற்றி பிடித்து கொண்டு அவரை விசுவாசிக்கும் போது உனக்கு பலன் கொடுப்பார். ஆவிக்குரிய வாழ்க்கையில் உனக்கு பலன் தேவை. அதுக்கு தான் பரிசுத்த ஆவியானவரை அவர் தந்திருக்கிறார். சரீர பிரகாரமாக உனக்கு பலன் தேவை. அதற்குத்தான் ஆண்டவர் தம்முடைய சுகத்தை உனக்கு அருளி செய்து பலனை கொடுப்பார். உன் தொழில், உன்னுடைய வியாபாரங்கள், உன் வாழ்க்கையில் நீ போகிற பாதைகளில் உனக்கு பணபலம் இல்லை, மனுஷ பலம் இல்லை, பலவிதமான பலன் உனக்கு இல்லை. ஆனால் கர்த்தர் தம் ஜனத்துக்கு, காத்திருக்கிற ஜனத்துக்கு பலன் கொடுப்பார். அவரை நீ இந்த ஆண்டிலே உனக்கு பலன் கொடுக்கிற தெய்வம் என்பதை நீ விசுவாசிப்பாயானால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவதை நீ காண முடியும். ஆண்டவருடைய கிருபையும் கரமும் உன் மேலே இருந்து உனக்கு சமாதானம் அருளி செய்வார். உன் வீட்டுக்குள்ள சமாதான வாழ்த்துதலை அவர் கொடுக்க வல்லமை உடையவராய் இருக்கிறார். சமாதானம், உன் ஆவியில சமாதானம், எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம். உன் இருதயத்தில் உள்ள பாரத்தை எல்லாம் அவரிடத்தில் போய் ஸ்தோத்திரத்தோடு நீ ஜெபம் பண்ணும்போது, இப்போ இந்த ராத்திரி, இந்த நாளிலே, இந்த நேரத்தில் நீ ஆண்டவருடைய வார்த்தை கேட்கும் நேரத்தில் தேவ சமாதானத்தின் வாழ்த்துதல் உனக்கு நேராய் வருகிறது. அந்த சமாதானத்தை நீ பெற்றுக்கொள். அந்த கிருபையை ஆண்டவர் உனக்கு அருளி செய்வார் என்பதிலே சந்தேகமே இல்லை. அவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிக்கும் தெய்வத்தை நீங்கள் காண முடியும். சங்கீதம் அறுபத்தி எட்டு முப்பத்தி அஞ்சை வாசிக்கும் போது, கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஸ்தலங்களில் இருந்து பயங்கரமாய் விளங்குகிறீர். இஸ்ரவேலின் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு பலனையும் சத்துவத்தையும் அருளுகிறவர். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு சத்துவத்தை அருளி செய்கிறவர், பலனை கொடுக்கிறவர். அவருக்கே ஸ்தோத்திரம்.
உன் கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, உம்முடைய சொந்த ஜனமாயிருக்கிற என் வாழ்க்கையில் இந்த பலனை எனக்கு கொடுத்து, சத்துவத்தை கொடுத்து உமக்கு ஸ்தோத்திரம் உண்டாக பண்ணுவீராக. உம்முடைய திருநாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டாவதாக உபாகமம் இருபத்தாறு பத்தொம்போது, நான் உண்டு பண்ணின எல்லா ஜாதிகளை பார்க்கிலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படி செய்வேன். உன்னை ஆண்டவர் சிறப்புள்ள ஒரு மனிதனாக, ஒரு மகனாக, மகளாக பார்க்கிறார். என்ன ஆண்டவரே, எனக்கு என்ன சிறப்பு இருக்கிறது? இந்த உலகத்தில் உள்ளவனைப் போல தானே நானும் இருக்கிறேன். சன்மார்க்கனுக்கும் துன்மார்க்கனுக்கும் ஒன்று போல தானே நடக்கிறது. இந்த உலகத்தில் வித்தியாசமே இல்லையே என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உனக்கு வைத்திருக்கிற திட்டம் மகா பெரியது. யோசேப்பை எடுத்து பார்க்கும்போது அவனை வைத்திருந்த திட்டத்தை நாம் பார்க்கும்போது மகா பெரிய திட்டம், சிறந்த ஒரு மனிதனாக மாற்றணும். ஆனால் அவனை முதல்ல குழிக்குள்ளே தூக்கி போட்டாங்க. எவ்வளவு நேரம் குழிக்குள்ளே இருந்தானோ தெரியாது. அந்த குழிக்குள்ளே விட்டு வெளியே வர முடியாது. அப்போ சகல நாற்றமும் அங்கே தான் இருந்திருக்கும், அங்கே தான் இருக்கிறான் அவன். நாற்றம் பிடித்த இடம், அவனுடைய வஸ்திரம், அவனுடைய உடம்பு எல்லாம் நாற்றம் எடுத்து அந்த குழிக்குள்ளே இருந்த அவன். ஆனால் அவனை சிறந்த ஒரு மனிதனாக மாற்ற வேண்டியிருந்தது. ஆனால் முதல்ல அவன் போன இடம் குழி. ரெண்டாவது அந்த வனாந்தரத்தில் ஒட்டகத்து மேலே அந்த வியாபாரிகளோட அந்த கடுமையான வெயிலின் மத்தியில் மற்ற ஜாமான்களோட இவனையும் ஏற்றி ஒரு வேலைக்காரனாக கொண்டு போகும்போது எத்தனை மைல் தூரம் அவன் அந்த ஒட்டகத்தில் அந்த ஏறி இறங்கி அந்த ஒட்டகம் போகும்போது அவன் உடம்பெல்லாம் வலித்து பயங்கரமான ஒரு சூழ்நிலையில் போன அவனை ஒரு போத்திப்பாரின் வீட்டிலேயும் சிறையிலேயும் கிடந்த அவனை சிறந்தவனாக மாற்ற அவரால் முடிந்தது. ஒரு தானியேலை விசேஷித்தவனாக மாற்ற ஆண்டவரால் முடிந்தது, அடிமைத்தனத்திலும் கூட. அருமையானவர்களே, உன்னை சிறந்தவனாக மாற்றத்தான் உன்னை தெரிந்து கொண்டார். உனக்கு இப்போ புரியாது, ஆனால் அவருடைய தயவு, கிருபை, இரக்கம் உன் மேலே அன்பாயிருக்கிறார், உன் குடும்பத்தின் மேலே அன்பாயிருக்கிறார்.
அவர் உனக்கு விரோதி அல்ல. ஒரு குடும்பம் கஷ்டமான சூழ்நிலையில் போனது. ஒரு வாலிபன் மரித்து போய்விட்டான். அப்பொழுது அவரை மேன்மைப்படுத்தி அவருக்கு ஆறுதல் கொடுக்க சில ஆட்கள் இருந்தார்கள். ஆனால் சிலர் தவறாக புரிந்து தவறான காரியங்களை பேசுகிறார்கள். ஆனால் கர்த்தர் உன் பட்சத்தில் இருக்கிறார். உன்னை சிறந்தவனா மாற்றுவார். நீ செய்கிற வேலையில் கர்த்தர் உன்னை உயர்த்துவார். நீ சிறந்திருக்கும்படி செய்வார். யாத்திராகமம் முப்பத்தி நாலு பத்து, பூமியில் எங்கும் எந்த ஜாதியிலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக நான் செய்வேன். கர்த்தருடைய செய்கையை அவர்கள் காண்பார்கள். நான் கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் உன் கூட இருந்து செய்யும் காரியம் வித்தியாசமாக இருக்கும். சில நேரத்தில் மக்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள், நீ போகிற பாதை கஷ்டம். ஆனா கர்த்தர் உனக்காக செய்கிற அற்புதத்தை, நீ ஒரு விசேஷித்த ஜனம், இந்த பூமியில யாருக்கும் செய்யாத காரியத்தை உனக்கு செய்வார். விசுவாசிக்கிறியா? கர்த்தர் நல்லவர், அவருடைய வழிகள் வித்தியாசமானது. கர்த்தர் உனக்கு பெரிய காரியங்களை செய்வார். நம்மை அவர் விசேஷித்த ஜாதியாக எப்படி மாற்றுகிறார்? உபாகமம் நாலு ஏழு, கர்த்தரை தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேற ஜாதி எது? உன்னை விசேஷமாக ஆண்டவர் மாத்துறார். எப்படி விசேஷமாக மாத்துறாருன்னா, வேற யார்ட்டையும் போய் ஆண்டவர் பேசுகிறதில்ல, உன் கூட அழகாக பேசுவார். நீ காத்துரு, உன்னை விசேஷமாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உன் கூட பேசுவார், உன்னை விசேஷமாக மாற்றுவார். உன் வாழ்க்கையில் ஆண்டவர் உன் கூட பேசுகிறத நீ கேட்டிருக்கிறியா? உன்னை விசேஷமாக ஆண்டவர் உன் கூட பேசுவார். ஒரு முறை எனக்கு ஆங்கிலம் சரியாக தெரியாது. பிர ஜெபம் பண்ணணும் ஒரு இடத்துல, ஒரு இடத்துல ஆங்கிலத்தில் பிரசங்கம் பண்ணணும். எனக்கு பயம், எப்படி அதை பேச முடியும், எப்படி வரும்? ஆண்டவர் என்கிட்ட பேசினார், மகனே நீ ஒன்று ஆயத்தப்படு, நீ நீ இன்னைக்கு நீ ஜெபம் பண்ண போகிற ஆங்கிலத்தில் நீ ப்ரிப்பேர் பண்ணு, நான் உன் கூட இருக்கிறேன். முதல் தடவை காலையில் எழும்பும்போது பேசுகிறார். ரெண்டாவது நான் குளித்து கொண்டிருக்கும்போது அந்த இனிய சத்தம் கேட்குது. மூணாவது நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது சத்தம் கேட்குது. நான் நினச்சேன் இது ஏதோ சும்மா சத்தம் கேட்குது அப்படின்னு சும்மா இருந்தேன். நீ எழுது, ஆயத்தம் பண்ணு. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு பெண்ணை எடுத்து மெதுவாக எழுதுனேன். ஆண்டவர் பேசினதை எழுதி வச்சுக்கிட்டேன். அந்த சேப்பல் சர்வீஸ்க்கு போனேன். பயந்து போய் நான் ஒரு பெஞ்சுக்கு கீழே அப்படியே குனிஞ்சி யாரும் நம்மளை பார்த்துடக்கூடாது அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஒருத்தரே என்னைய பார்க்கல. ஆனால் அங்கேருந்து நடத்திக்கிட்டு இருந்தவர் நான் எப்படியாவது இன்னைக்கு அங்கே இருப்பேன்னு சொல்லி நினச்சி என்னை ஜெபம் பண்ண வச்சிட்டார். அன்னைக்கு எப்படி தான் அந்த வார்த்தைகள் வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆச்சரியமாக ஆண்டவர் பேசின சத்தம் உண்மையானது. உன் கூட பேசுவார், அதனால் நீ விசேஷமானவன். எல்லார்ட்டையும் பேசுவார், என்கிட்ட பேச மாட்டான்னு நினைக்காத. அவர் பட்சபாதமுள்ள தேவன் அல்ல. காத்திரு, ஆண்டவர் உன்னோட பேசுவார். முப்பத்தி மூன்றாம் வசனம், அக்கினி நடுவிலிருந்து பேசுகிற தேவனுடைய சத்தத்தை நீ கேட்டது உண்டோ? வேற எந்த ஜனத்தினிடத்திலும் ஆண்டவர் அப்படி பேசினதில்லை. அக்கினி நடுவிலிருந்து உன்னோடு கூட அவர் பேசுகிறார். ஜாதிகள் நடுவில் இருந்து அவர் உன்னை பிரித்தெடுத்து, உபாகமம் நாலு முப்பத்தி நாலு வாசிப்போம். அவர் உங்கள் தேவனாகிய கர்த்தர் எகிப்திலே உங்கள் கண்களுக்கு முன்பாக உங்களுக்கு செய்தபடியெல்லாம் தேவன் அந்நிய ஜாதிகளின் நடுவிலிருந்து ஒரு ஜனத்தை அவர் சோதனையினாலும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் யுத்தத்தினாலும் வல்லமை உள்ள கரத்தினாலும் அற்புதமான பயங்கரமான செயல்களினாலும் தமக்கென்று தெரிந்து கொண்டு அவர்களை அவர் விசாரித்து அவர்களை பலப்படுத்தி கொண்டு வந்தார். நல்லா யோசிச்சு பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் அவங்களை என்னென்ன மாதிரியெல்லாம் விசாரித்தாரோ அதே மாதிரி சோதனை நேரத்திலும் கூட அடையாளங்கள், அற்புதங்கள், யுத்தங்கள், வல்லமையான கரம், உங்களை ஓங்கிய புயத்தினாலும் மகா பயங்கரமான காரியங்களை உங்களுக்கு செய்து அவர் உங்களை மேன்மைப்படுத்த அவர் வல்லமையுடையவராயிருக்கிறார். மூன்றாவது, உன் தேவனாகிய கர்த்தரான எனக்கு நீ பரிசுத்த ஜனமாயிருப்பாய் என்று உனக்கு சொல்லுகிறார். உபாகமம் பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிப்போம். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள், பூமி எங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனமாயிருக்கும்படி தெரிந்து கொண்டார். கர்த்தர் உங்களை பரிசுத்தமான ஜனமாக பூமி எங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களை பரிசுத்தமாய் தெரிந்து கொண்டார். பரிசுத்த ஜனம் நீ. இந்த வருஷத்துல எவ்வளவு பரிசுத்தமாக வாழணும்னு அர்ப்பணிக்கிறோமோ அவ்வளோ பரிசுத்தமாக வாழ முடியும். ஏனென்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், உங்களை அழைக்கிறவர் பரிசுத்தம் உள்ளவர். உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் பரிசுத்தமாயிருங்கள். ஏன்? நான் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். நம்முடைய ஆண்டவருடைய ஆசையை பாருங்க, நம்முடைய ஆண்டவருடைய ஆவலை பாருங்க.
அவருக்கு வேற ஒன்றும் ஆசை இல்லை. நான் பரிசுத்தமாக இருக்கிறது போல என் பிள்ளைகள் பரிசுத்தமாக இருக்கணும். இந்த உலகம் பயங்கர அசுத்தத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் மனிதன் அசுத்தமான காரியங்களில் சிக்கி கொண்டிருக்கிறான். இந்த இந்த வருஷத்தில் கர்த்தர் உன்னை பரிசுத்தமாக வைப்பார். பரிசுத்தம் என்று சொல்லும்போது நம்ம சரீரத்துக்கு எவ்வளவு சுகம் அவசியம். இந்த சுகம் நமக்கு இருக்கணும்னு எவ்வளவு நம்ம கவனமாக இருக்கிறோம். இந்த நாட்களில் பாருங்க, வாய்க்குள்ளே என்னமும் போயிடக்கூடாது. நம்ம வாயை மூடி இருக்கிறோம். கூட்டங்களில் வரும்போது பயமாக இருக்குது, எதுவும் நம்மளை தொற்றுறக்கூடாது. மூக்க மூடி இருக்கிறோம், கையை கையை கழுவிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நமக்கு சுகம் தேவை. அதை காட்டிலும் நம்ம இருதயத்தில் தேவனுக்கு உண்மையா பரிசுத்தமா அவருக்கு ஏற்ற விதத்தில் நடக்கிறதுக்கு அப்படி பயம் நமக்கு இருக்குதா? தப்பான வார்த்தை வாயில் வந்துடக்கூடாது. என் கண்ணு தவறானதை பார்த்துடக்கூடாது. தவறான இடத்துக்கு என் கால் போயிடக்கூடாது. என் இருதயம் அவருடைய ஆலயம், அதை எவ்வளவு சுத்தமாக வைக்க வேண்டும். ஒரு உடம்புக்கு சுகம் எவ்வளவு தேவையோ அதை விட ஆவிக்குரிய ஆத்மாவுக்கு அவ்வளவு சுகம் தேவை. நீ இன்றைக்கு பலவிதமான காரியங்களினால நீ கரப்பட்டு போயிருந்தால் இன்றைக்கு ஆண்டவர் உன்னை மாற்றி அமைப்பார். பரிசுத்தம் என்பது கர்த்தருக்கு பயப்படுற பயத்தில் இருக்கிறது. விபச்சார வேசித்தன ஆவிகள் உன்னை விட்டு வெளியே போகட்டும். அசுத்தமான வார்த்தைகள் பேசுகிற நாவு சரியாகட்டும். உன் வாழ்க்கையில் பரிசுத்தமாக வாழ ஆண்டவருக்கு பயப்படுற பயத்தை வைத்துக்கொள். உன்னை ஆண்டவர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். இந்த ஆண்டு உனக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக இருக்க உன்னை அவர் சொந்த ஜனமாக தெரிந்து கொண்டார். விசேஷித்த ஜனமாக கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் மகிமையிலும் நீ சிறந்து விளங்குவாய். கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆச்சரியமாய் நடத்துவார், கைவிட மாட்டார். இந்த வாக்குத்தத்தம் இந்த ஆண்டு கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, இந்த ஆண்டு உம்முடைய பிள்ளைகளை சொந்த ஜனமாக நீர் வைத்திருக்கிறீர், சிறந்த ஜனமாக மாற்றுகிறீர். இந்த ஆண்டிலே எப்படி எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்களை சிறந்தவர்களாக மாற்றுவீரோ, உம்முடைய திட்டத்தை வெளிப்படுத்தும். அவர்களுடைய வாழ்க்கையில் பரிசுத்தமாய் வாழ தங்களை அர்ப்பணித்து விட உதவி செய்யும் ஆண்டவரே. கைவிடாத தேவன் எங்களை ஆசீர்வதித்தருளும். இந்த மாதம் இந்த வாக்குத்தத்தத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் கொடுத்திருக்கிறீர். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.